வணக்கம், நான் டாக்டர் மகேந்திரன் பேசுகிறேன். நம்ம ஆயுஷ் ஹாஸ்பிட்டலுடைய முக்கியத்துவத்தை தான் இப்போ சொல்ல போகிறோம். மெயினாக நம்ம ஆயுஷ் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் தான் அதிகமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஹோமியோ ட்ரீட்மெண்ட்னா நிறைய பேருக்கு என்னென்னு தெரியல. இது ஆக்சுவலாக பார்த்து அங்கே பாருங்கள், இதுதான் ஆக்சுவலாக ஹோமியோ மெடிசன்ஸ். மேக்ஸிமம் பார்த்தோம்னா இந்த ஹோமியோ மெடிசன்ஸ் வந்து இப்படி டைல்யூஷன் சொல்லுவாங்க. இது எல்லா டாக்டருக்கும் தெரியும், டைல்யூஷன் மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தில் எல்லா மருந்துகளும் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா ஃபுல்லி நேச்சுரல், இயற்கை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர்லேருந்து, ஒரு தாவரத்தின் பூவிலிருந்தோ, தாவரத்தின் விதையிலிருந்தோ, தாவரத்தின் வேரிலிருந்தோ, இல்லை அந்த மாதிரி தயாரிக்கப்பட்ட மருந்துகள் அதிகம். ரெண்டாவது கனிமங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்துகள். இது எல்லாமே எந்த வித கெமிக்கலும் இல்லாமல், எந்த வித சைடு எஃபெக்ட் இல்லாமல் தயாரிக்கப்பட்ட மருந்துகள் தான் இது. இப்போ இந்த மருந்தில் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தர் கேட்கலாம் கொஷின்ஸு. இதில் வெறும் சாதாரண சளியிலிருந்து அப் டு கேன்சர் வரைக்கும் இந்த மருந்துகள் நிறையா உண்டு. ஒவ்வொரு நோயாளிக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் மாறுபடும். இப்போ கேட்பாங்க, சார் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மருந்து இருக்கணும். அப்படி கிடையாது. நோயோட தன்மையை பொறுத்து, நோய்க்கு தகுந்த மாதிரி பொறுத்து சாதாரண சளியிலிருந்து அப் டு கேன்சர் வரைக்கும் இந்த ஹோமியோ மருந்துகள் நிறைய அடுக்கி வச்சுருக்கிறாங்க. இதில் மெயின் ஸ்பெஷாலிட்டி என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, முடிஞ்சளவு வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணுற கேசஸ்கள் மேக்ஸிமம் பார்த்தா நாள்பட்ட நோய்களுக்கு தான் நிறைய மருந்துகள் இருக்கும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா சார் ஒரு காய்ச்சல் தலைவலினா டக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிடுறோம். பட் அதுவே ஒரு டைம் வந்தால் பரவாயில்ல, அடிக்கடி வந்துச்சுன்னா அது நாள்பட்ட நோய் சொல்லுவாங்க. சார் எனக்கு அடிக்கடி மாதம்னா 3 டைம் சளி பிடிக்குமாங்க, அதுதான் நாள்பட்ட நோய். மாதமானால் எனக்கு ஒரு சும்மா சும்மா தலைவலிக்குமாங்க, மைக்ரேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேஸ்லாம் நிறைய இயற்கை மருந்து நிறைய மருந்துகள் இருக்குது. இந்த மருந்துகள் என்னென்னா எடுத்து கொடுக்கும்போது இனிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படிங்கும்போது ஒரு நோயை, அதாவது நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்த மாதிரி ஃபீல் இருக்காது, ரெண்டாவது ஒரு மாத்திரை சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்காது. ஆனால் நோய் முற்றிலும் குணமாகும். அது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக பார்த்தோம்னா முக்கியமான மருந்துகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். மெயினாக நம்ம வந்து மருந்தை பற்றி பேசியிருந்தோம். அதே மாதிரி வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி, இப்போ நிறையா பார்த்தோம்னா ஐயோ ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர் வந்து அந்த டெஸ்ட் எடுக்க சொல்லுவாரோ, இந்த டெஸ்ட் எடுக்க சொல்லுவாரோ, பெட்டில் படுக்க வச்சுருவாங்களோ, நிறைய செலவாகுமோ, அப்படிலாம் அதை பற்றி பயமே வேண்டாம். இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஃபீலே இருக்காது. உங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு வந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கரெக்டாக ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்க. டாக்டர் நீங்கள் தாராளமாக உங்கள் நோயை பற்றி எந்த சந்தேகம் இல்லாமல் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் வந்தீங்கன்னா போதும், ஜஸ்ட் வரலாம். வந்துட்டு தாராளமாக வந்து இப்போ நான் ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷல் மெயினாக பார்த்தோம்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து பெருசாக வந்து ஒன்றும் பயப்படுற மாதிரி அட்மிஷனோ சர்ஜரியோ அப்படிலாம் ஒன்றுமே இருக்காது. ஒரு சின்ன கான்செப்ட். இப்போ நம்ம ஜஸ்ட் வந்தீங்கன்னா உங்களை எக்ஸாமினேஷன் பண்ணுறதுக்கு எக்ஸாமினேஷன் பண்ண டேபிள் வச்சுருப்போம். ஜஸ்ட் தேவையான பிளட் இன்வெஸ்டிகேஷன் எடுக்கணும், பிளட் இன்வெஸ்டிகேஷன் ஃபாலோ பண்ணுறோம். ஒரு எமர்ஜென்சி கேஸ் ஏதாவது இசிஜி எடுக்கிறதா இருந்தால் ஒரு பேஷண்ட் இசிஜி எடுக்கிறதுக்கு அங்கே இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிறோம். தென் நம்ம கன்சல்டேஷன் ரூமுக்குள்ளே வந்தீங்கன்னா உள்ளே வாங்க. கன்சல்டேஷன் வந்தீங்கன்னா தாராளமாக வந்து உங்களுக்கு தேவையான எல்லா இன்வெஸ்டிகேஷனையும் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? கவுன்சிலிங் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் உள்ளேருந்து வெளியே வரதுன்னு பார்த்தோம்னா ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் இருக்காது. ஜென்ரலாக நம்ம ரிலேட்டிவ் வீட்டுக்கு வர மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேஷண்ட் பயப்பட, ஐயோ ஹாஸ்பிட்டல் போனால் அந்த டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, இந்த நோய் பற்றி பயம், அந்த மாதிரி எந்த பயமும் இல்லை. ஜென்ரலாக நீங்கள் வந்து உங்கள் நோயை பற்றி என்ன சந்தேகம் இருந்தாலும், சார் எனக்கு இவ்வளோ பெரிய நோய் இருக்குது, இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இது ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, இது சர்ஜரி பண்ணவா வேண்டாமா, எல்லா அனைத்து சந்தேகங்களையும் கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான ஃபைல் அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பேஷண்ட்டுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எமர்ஜென்சினா ஒரு டே கேர் மாதிரி தான். இங்கே வந்தீங்கன்னா ஜஸ்ட் வேணால் ஒரு 3 to 4 hours stay பண்ணிட்டு கூட வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். சில பேஷண்ட் ஸ்டேவே கிடையாது, ஜஸ்ட் டேரெக்டாக கன்சல்ட் பண்ணி வித்தின் 1 ஹவரில் வீட்டுக்கு அனுப்பிடுவோம். இங்கே அட்மிஷன் பண்ணி படுக்க வைக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இங்கே வந்து எல்லா நோயும் பார்த்து ட்ரீட்மெண்ட் அவங்க வீட்டிலே ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எந்த வித அறுவை சிகிச்சை இல்லாமல் காமனாக அந்த நோயோட மெயின் ஸ்பெஷாலிட்டியே பார்த்தோம்னா கம்மி செலவில் எந்த பயமும் இல்லாமல் சிம்பிளாக பண்ணுறது தான் நம்மளோட மெயின் மோட்டிவேஷனே. அதான் நம்ம ஆயுஷோட முக்கியத்துவமே. நம்ம ஆயுஷ் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம என்எஸ்ஆர் ரோடு சாய்பாபா காலனியில் கிருஷ்ணா ஸ்ட்ரீட் ஜஸ்ட் ஆப்போசிட்டில் மோர் தென் 15 இயர்ஸாக இந்த ஹாஸ்பிட்டல் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட மெயின் ஃபோக்கஸே நாள்பட்ட நோய்கள், ரெண்டாவது பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நோய்களை வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் முற்றிலும் குணப்படுத்திக்கிறோம்.
சார், நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
என்னுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து 9600407025. அது கீழே நம்பர் இருக்கும். ஏதாவது சந்தேகம்னா தாராளமாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். உங்கள் ரிப்போர்ட்ஸ் ஏதாவது இதை ஷேர் பண்ணா இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.